வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது ஓரிதழ் தாமரைங்க. இந்த ஓரிதழ் தாமரையை பற்றி நான் நிறைய வீடியோவில் பேசியிருக்கேன். இந்த பாருங்க, ஒரே ஒரு இதில் கொண்டு இருக்கிறதுனால இதனுடைய பெயர் வந்து ஓரிதழ் தாமரை. இந்த ஓரிதழ் தாமரை வந்து சித்த மருத்துவத்தில் ஹாஹா ஹோ ஹோன்னு பேசியிருப்பாங்க. பலரால் பேசி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது இதை சாப்பிட்டா தூக்கத்தில் வெளியேறக்கூடிய விந்து வந்து வெளியேறாது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி போல் இருக்கக்கூடிய விந்து ஜெல்லு போல் மாறும், விந்துல உயிரணு உற்பத்தி ஆகும். அதேமாரி இதை சாப்பிட்டா 1 மணி நேரம் 2 மணி நேரம் உடலுறவுல ஈடுபடலாம் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இதில் நிறைய விஷயம் உண்மை கிடையாது. அதாவது 1 மணி நேரம் 2 மணி நேரம்லாம் இதை சாப்பிட்டாலாம் உடலுறவுல ஈடுபடவே முடியாது. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது ஒரு விஷயம், இதை சாப்பிட்டா விரப்புத்தன்மை வரும் அப்படின்வாங்க, அதுவும் வராது. இது சாப்பிட்டா அப்படி என்னதான் நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, விந்து வந்து உயிரணு வந்து உற்பத்தி வந்து அதிகப்படுத்தும். சரிங்களா? விந்து நீர்த்து போயிருந்ததுன்னா கெட்டி போடும். தூக்கத்தில் வெளியேறக்கூடிய விந்துவை வந்து கண்ட்ரோல் பண்ணுமே தவிர குணப்படுத்தாது. இந்த ஒரு மூலிகையால் ஒன்றும் பண்ண முடியாது. இது கூட இன்னும் துணை மருந்துகள் சேர்க்கும் போது தான் இதனுடைய பவர்ஃபுல் வேற லெவலில் இருக்கும். அதனால் ஒரு தனி மருந்தாக எந்த ஒரு மூலிகையை பொறுத்தளவுக்கு ஒன்றும் பண்ண முடியாதுங்க. உதாரணத்துக்கு சொல்லலாம், ஒரு ராஜா இருக்காருன்னா அவங்களுக்கு மந்திரிகள் தேவை, படை தளபதி தேவை, அப்புறம் அந்த போர் வீரர்கள் தேவை. அப்படிலாம் இருந்தால் மட்டும்தான் அவர் இன்னொரு நாட்டு மேலே படை தொடுக்க முடியும். அதேமாரி தான் நம்மளுடைய வியாதிகளை இவங்க போர் தொடுத்து ஜெயிக்கணும்னா ஒரே ஒரு ராஜாவால் ஒன்றும் பண்ண முடியாது. இது ராஜா மூலிகைன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு அப்போது நம்ம மந்திரிகள் தேவை, அப்புறம் படை வீரர் தேவை, அந்த மாதிரி வந்து வீரர்கள் தேவை. இந்த மாதிரி நிறைய மூலிகை சேர்க்கும் போது தான் இது வந்து சூப்பரான அருமருந்தாக வேலை செய்யும். சரிங்களா? அதனால் புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்துங்க. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு இதை மட்டும் வாங்கி சாப்பிட்டாலும் அது ப்ராப்ளம் தான். அதாவது அளவோடு சாப்பிட்டா மட்டும்தான் இது மூலிகை வந்து அமிர்தம். அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்பொழுது கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா நஞ்சு தான், அது நம்மளுக்கு பயனற்றதாக தான் இருக்கும். இதெல்லாம் ஒரு சிட்டிக்கு அளவு தான் சாப்பிடணுமே தவிர நீங்கள் நினைக்கிற மாதிரி கரண்டி கரண்டியாக சாப்பிட்றது, 100 கிராம் சாப்பிட்றது, 50 கிராம் சாப்பிட்றது அப்படிலாம் இருக்கக்கூடாது. சரிங்களா? ஃபஸ்ட்டு இது தனியாக எடுக்கிறது நிறுத்துங்க. இதனுடைய பயன்கள் தெரிஞ்சு சாப்பிடுங்க. இது வந்து விந்து நீர்த்து போன இருக்க விந்து கெட்டி போடும், துர்நாற்றம் இருந்ததுன்னா அது சரியாகும். பெண்களுக்கு மாதவிடாயின் போது ஏற்படக்கூடிய வலிகளை சரி செய்யும். அப்புறம் கருப்பையில் இருக்கக்கூடிய அந்த கட்டிகள், சிறு சிறு கட்டிகளை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அதேமாரி வெள்ளைப்படுதல் பிரச்சனை பெண்களுக்கு ரொம்ப ஃபேஸ் பண்ணுறவங்க இதை சாப்பிடும்போது கண்ட்ரோல் ஆகும். அதை நான் நிறைய வீடியோவில் எப்படி சாப்பிடணும்னு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவில் வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுன்றதுக்காகவே இதை நான் போடுறேன். ஏன்னா தெரிஞ்சுக்கோங்க. அதேமாரி ஆண்மை குறைவுக்கு வந்து நம்மக்கிட்ட மூலிகை மருந்துகள் எக்கச்சக்கமாக இருக்குது. தேவைப்படுறவங்க என்னை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய நான் வீடியோக்களை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் மூலிகைகளை பற்றி. மூலிகைகளை பற்றி தெரிஞ்சு பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இங்கே நான் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், பக்கத்தில் இன்னொரு மூலிகை இருக்குது, அதை பற்றி நான் அப்புறம் சொல்கிறேன்.